ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போயிருக்கோம். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்து அழகாக குளிச்சுட்டு அவங்க அப்பாவும் பொண்ணும் ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம குலதெய்வம் முத்துமாலையம்மன் கோயிலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி போயிருக்கோம். சும்மா அவங்க வந்து ஜாலியான ஒரு குளியல் போட்டுட்டு அப்படியே சும்மா ஒரு தரிசனம் செய்துட்டு வரலான்னு போனோம். வாங்க, எப்படிலாம் நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறோன்னு பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, அவங்க அப்பாவும் பொண்ணும் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஆமாம், சரியான என்ஜாய். தண்ணிக்குள்ளே அப்படியே போகும்போதுலேயே மீனெல்லாம் அப்படியே வந்துச்சுங்க. மீன் காலுக்கிட்டலாம் வந்து கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாம், தண்ணி அப்படியே அழகாக போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கும் இப்படி கடல் தண்ணியில் குளிக்கிறதும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து குளம். இதில் குளத்துல குளிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. உங்களுக்கு குளத்துல குளிக்கிறது பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பார்க்குறதுக்கே அந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.
பாட்டு படி பார்ப்போம். ஒரு நல்ல பாட்டா படி பார்ப்போம். குளிக்கும் போதுல.
பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம் குளத்துல போய் குளிச்ச குளிப்பாட்டின உடனே. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்கான்னு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வீட்டில் குளிக்கிறதுக்கே அவ்வளோ ஆசை கிடையாது பார்த்துக்கோங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீனு?
ஆனால் வந்து இப்படி குளத்துக்கு அப்படியே நம்ம கூட்டி போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
மீன் பிடிக்கியா? உதட்டெல்லாம் ஆடுது,
சரியான என்ஜாய்மெண்ட் அவளுக்கு இந்த குளத்துல குளித்தது.
குளிருது. ஆனா வாடு கிடக்க.
அம்மா மீன் வருதும்மா, மீன் வருதும்மா, கடிக்க வருதுமானே சொல்லிட்டு கிடந்தா ரொம்ப நேரமாக. ஆமாம், பாருங்க என்ன எப்படி என்ஜாய் பண்ணுறான்னு சொல்லி.
வா.
வெளியே வா, வெளியே வா, குளிரும் நம்ம சொன்னால் கூட வெளியவே வர மாட்டேன்ட்டாங்க.
வரமாட்டானா? அழுக்கு தண்ணி பாப்பா இது.
காற்றும் வேறு சரியான காற்று, வெளியவே வர மாட்டேன்ட்டா.
கொஞ்சம் நான் உண்டு போ.
ஆனால் சரியான குளியல் அவளுக்கு நல்லா அன்னைக்கு. ம்
போதும் குட்டிமா, வா.
பாருங்க எப்படி குளிக்கான்னு குளிர்றாங்க அம்மா வேற.
சரி வாங்க.
குளிருதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அவள் மட்டும் வெளியவே வரல. அப்படியே கோயிலுக்குள்ளே நம்ம முருகப்பெருமானின் வாகனம் வந்து மயில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதனால அப்படியே ஒரு ஃபன்னுக்காக அதையும் அப்படியே வீடியோ எடுத்தோம். அதை நம்ம வந்து அந்த வீடியோ மயிலை எடுக்க எடுக்க அது நம்மளை தான் விரட்டுறாங்களோன்னு நினச்சிட்டு அது குடு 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 குடுன்னு ஓடும் பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம அதை தான் விரட்டுறோம்னு நினச்சிட்டு எப்படி ஓடுது பாருங்க. பார்த்துட்டே இருங்க, கட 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 கடன்னு ஓடும் பாருங்க. பார்த்துட்டே இருங்க எப்படி மட்டும் ஓடுது. நம்ம அதை வீடியோ எடுக்கமா, நம்மளை தான் ஏதோ பண்ண வராங்கன்ட்டு அது ஓ சரியான ஓட்டம். ஆனால் இந்த பார்த்தீங்களா எந்த வேகமாக ஓடுது பார்த்தீங்களா?
அது நம்ம அப்படியே சுத்தி சுத்தி வந்தோன்னு தான் ஓடுது.
ஆமாம், அதை தான் ஏதோ பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு அப்படி ஓடுது. நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோன்ட்டு பயம் நமக்கும். அப்படி தானேங்க. ஆமாம். அப்புறம் அப்படியே கோயிலில் மாலை கொடுத்தாங்க அவங்களுக்கு.
அதான் தெரில எப்படி மூக்கு ஒளிஞ்சிச்சுன்னு.
அதை வந்து அப்படி போட்டு அப்படியே சுற்றிட்டு கோயிலை ஒரு மூணு முறை சுற்றிட்டு அப்படியே உள்ளக்கையும் உட்காந்துருந்து அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு பாப்பாவை பாருங்கள், ரெண்டும் செல்லு பார்த்துட்ருக்காங்க ரெண்டு பேரும். ஆமாம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சாமி தரிசனம் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே பாப்பா தனியாக அவள் அவள் பாட்டுக்கு விளாண்டா. இந்த நம்ம கோயில் வந்து நம்மளுக்கு வந்து குலதெய்வம் வந்து குரங்கணி முத்துமாலையம்மன். ஆனால் நாங்கள் நைட்டு போனதுனால வந்து கோயிலில் வந்து கூட்டமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம்.
அம்மா இங்க பாரு,
ஆமாம்,
ம்.
இங்க பாரு,
பாருங்கள் நம்ம கோயிலே அழகாக இருக்கும்.
இருக்கு.
அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பூஜை வந்து ஏழு மணிக்குங்கிறனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அப்படியே பூஜைக்கு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து மணி அடிச்சிக்கிட்டு இருந்தா. பாருங்க மணி அடிப்பா. நம்ம கோயில் உள்ளக்க சாமி வந்து கிளியராக தெரியலை. நாங்கள் வந்து.